Sheela.
என்ன மாமா?
இங்க பாரு, சாப்பாடு ரெடி.
ரெடி ஆயிடுச்சா?
ஆமா, பாப்பா அழுதுட்டே இருந்ததுல, அதான் நீ சமைச்சிருக்க மாட்ட அப்படின்னு தெரியும். அதனால அம்மாவே சமைச்சு கொடுத்துட்டாங்க.
என்னடா கொண்டு வந்திருக்க?
இங்க பாரு, கத்திரிக்காய் சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், மாங்காய் ஊறுகாய், தயிர், அப்புறம் சாதம்.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு போலயே.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
நானும் ஒண்ணு ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
நீ என்ன ரெடி பண்ணிருக்க?
சத்தம் போடாத, இங்க வா.
என்ன ரெடி பண்ணிருக்க?
காட்டவா?
காட்டு காட்டு. என்னது இது?
Chicken gravy.
Chicken கிரேவியா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னடா வந்த உடனே கிச்சன் ரெண்டாவது கிச்சன் ரெடி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்க அம்மா அப்பா வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஷீலாக்கு நான்வெஜ் பிடிக்கும். உடனே கிச்சன் ரெடி பண்ணதுக்கு அதான் காரணம்.
என்ன மாமா சொல்ற, உடனே ரெடி பண்ணி கொடுத்தியா? 10 நாள் ஆயிடுச்சு. 10 நாள்ல ஓடுறது, தாவது, குதிக்கிறது, பறக்கிறது, கொல கொலன்னு இருக்குது. எதுவுமே நான் சாப்பிடல தெரியுமா?
அங்க இருந்தோம்னா மேரிமா மட்டன், சிக்கன், கோழி, மீன் எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்கல்ல.